தண்ணீர் இங்க வந்து கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியினுடைய மாணவியர் மிக அழகான வாழ்த்து பாடினாங்க. உண்மையிலேயே அந்த பாடலை கேட்டு நெகிழ்ந்து போனேன். அந்த திருக்குறளை, திருக்குறள் வாழ் அதிகாரத்தை மிக அழகாக பாடினாங்க. அதுல ஒரு வரி எல்லாருக்கும் தெரியும், நீரின்றி அமையாது உலகு. அப்படின்னா நீரின்றி அமையாது உலகுன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர்கள் நம் முன்னோர்கள். சிலப்பதிகாரத்தை பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரம் ஒரு காப்பியம். அது கோவலன் கண்ணகி கதை எல்லாருக்கும் தெரியும். காப்பியம்னா இறைவாழ்த்து இருக்கும். ஆனா சிலப்பதிகாரத்துல இறைவாழ்த்து எப்படி ஆரம்பிக்கும்னா, மாமழை போட்டுதுன்னு ஆரம்பிக்கும். மழைதான் இறைவன். மாமழை, வெறுமழை இல்ல, மாமழை பெரிய மழை பெய்யணும். மாமழை போற்றுதும், இறைவனுக்கு நிகரான இடத்தில் மழையை வைத்து எழுதப்பட்ட காப்பியம் சிலப்பதிகாரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு மழை பெய்யலைன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, மழை பெய்யாமலாம் இல்லை. ஆனாலும் தெரியும் மழை இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. புரிந்தவர்கள் அவங்க புரிஞ்சிருந்தாங்க. ஆனால் அந்த மரபில் வந்த நாம மழையே பெய்யாத காலத்துல ரெயின் ரெயின் கோவேன்னு பாட்டு பாடணும். எங்க சிக்கல் நடந்துச்சுன்னா மூளையில சிக்கல் நடந்துச்சு. அந்த சிக்கல் தான் அக்கறை இல்லாத ஒரு தலைமுறை இப்ப இல்ல, அந்த கல்வி முறை வந்ததுல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் காலங்காலமாக எனக்கு தண்ணீர் தந்த நாம், நம்முடைய மரபு என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டுல எது இல்லாம இருக்கலாம், மாரியம்மன் கோயில் இல்லாத ஒரு ஊர் கூட இருக்காது. அதுதான் அதுதான் நம்முடைய வழிபாட்டு முறையினுடைய உச்சம் மாரியம்மன். மாரினு மழை, மாரியாயினும் மழை தான், மழை கடவுள் அது. மாரியாய்க்கு என்ன வழிபாட்டு மரபு தெரியுங்களா? நீர் எடுத்து வருவது. தண்ணீர் தான், தண்ணீருக்கு எடுக்கிற விழா தான் மாரியம்மன் விழா. அப்படி தண்ணீரை இறைவனோடு வைத்த மரபில் வந்த நாம ரெயின் ரெயின் கோவேன்னு பாட்டு பண்ணோம்னா இந்த தண்ணீர் கெட்டு போவதற்கு நம் மனதிலிருந்து இந்த உணர்வுகளை மாற்றி அமைத்தார்கள். அதை கொஞ்சம் திரும்ப என் பிள்ளைகளுக்கு இந்த தண்ணி இல்லைன்னா நமக்கு வாழ்க்கை இல்லைன்னு சொல்வதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூர் நம்ம நம்ம ஊரை பத்தி முதல்ல தெரியும். எனக்கு பயோடைவர்சிட்டின்னு பேர் கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் வந்தோம்னா கோயம்புத்தூர் அவ்வளவுதான். கோயம்புத்தூரோட மேற்க மருதமலை இருக்கு, கிழக்க பீளமேடு இருக்கு, வடக்க காரமடை இருக்கு, தெற்க எட்டுமடை இருக்கு. என்ன இதெல்லாம்? மருத மரம் தான் மருதமலை. பூளை செடிகள் பூத்திருந்ததுதான் பூளை மேடு, அதான் தான் பீளமேடு ஆயிருச்சு. எட்டு மரங்கள் இருந்ததுதான் அது குறுமரம். எட்டு மரங்கள் தான் எட்டு மடை. காரை மரங்கள் தான் காரமடை. தாவரங்களால் அடையாளப்பட்டதுதான் என் ஊர். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
பூக்கு பூனா ஃபிளவர், அடுத்தவர் பட், பட்னா அப்படி மொக்கு, இவ்வளவுதான் தெரியும். பூக்கு ஆறு பருவங்களை ஆறு பருவங்களை அடையாளம் கொண்டது தமிழ். ஆறு பருவம். கடைசி பருவம் வீ, வீணா விழுந்த மலர். இடையில ஒரு பருவம் வரும் முகை. அப்படி மொட்டிலிருந்து பூவா மலர்கிற பருவம் முகை, சிறுமுகை அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னா எவ்வளவு பெருமிதம் கொள்ளணும். இந்த பெருமிதம் இருக்கு. இந்த பெருமிதத்துக்கு பேர இன்னும் சில பெருமிதங்கள் உண்டு. ஆர் எஸ் புரம் போறோம் இல்ல, ரத்தின சபாபதிபுரம் அது பேரு. வெறும் ஆர் எஸ் புரம் அல்ல. யார் அந்த ரத்தின சபாபதி? அவினாசிரோட மேம்பால இறங்குறோம், ஏறுறோம். ஏறி இறங்கணும்னா அப்படியே மேற்க இறங்கணும்னா அந்த மில் அந்த மில் ரோடு ஆரம்பிக்கும். கொஞ்சம் உள்ள போனோம்னா நரசிம்மலு நாயுடு உயர்நிலை பள்ளின்னு ஒரு போர்டு இருக்கும். யார் நரசிம்மலு நாயுடு? இந்த வரலாறு நமக்கு தெரியணும். இன்னைக்கு இல்ல, it is nineteen twenty, it is twenty twenty four. Eighteen eighty நைன்ல நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல தண்ணி பிரச்சனை இருந்திருக்கு. அப்போ நரசிம்மலு நாயுடுன்னு ஒருத்தர், இங்க தண்ணி பிரச்சனை இருக்குது, அதை தீர்க்கணும். அந்த தீர்க்கணும்னா இங்க தண்ணி எங்க இருந்தாலும் கொண்டு வரணும். எங்க தண்ணி இருக்கு? மலைக்கு அந்த பக்கம் இருக்கு. மலைக்கு அந்த பக்கம் இருக்குன்னு யாரோ சொல்றாங்க. குதிரையில போறாரு. குதிரையில போயிட்டு அங்க புலி இருக்குது, யானை இருக்குது, அட்டை பூச்சிகள் இருக்குது, யாரும் போகாத இடம். பழங்குடி மக்களை கூட்டிட்டு போயிட்டு மலைக்கு அந்த பக்கம் போய் இறங்கி பார்க்கிறாரு. ஒரு ஃபால்ஸ் விழுகுது, முத்துக்குளம் அருவி, அவ்வளவு தண்ணி ஓடுது. இந்த தண்ணியை கொண்டு வந்தா கோயம்புத்தூருக்கு தண்ணி பிரச்சனை தீரும். கொண்டு வரணும்னு ஒரு ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்றாரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல. ஆனா ப்ரிப்பேர் மட்டும்தான் அவர் ப்ரிப்பேர் பண்ண முடியுது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல கோயம்புத்தூருடைய முனிசிபாலிட்டியில ரத்ன சபாபதி தலைவரா இருக்காரு. எப்படியாவது கோயம்புத்தூர் தண்ணி கொண்டு வரணும். அவர் முயற்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கோயம்புத்தூருக்கு வந்ததுதான் சிறுவாணி தண்ணீர். இந்த வரலாறு எப்படி எனக்கு தெரியும்? சிறுவாணி கோவையின் வரலாறுன்னு இளங்கோ எழுதின நூல்ல இருந்து தான் எனக்கு தெரியும். நொய்யலை மீட்க வேண்டும். நொய்யலை மீட்க என்ன பண்ணணும்? நொய்யல் குளங்களை மீட்க வேண்டும், என்ன பண்ணணும்? நொய்யலும் இருக்கிறது, சில இடங்களில் குளங்களும் இருக்கிறது. நல்ல வேளை சிறுதுளி உள்ளிட்ட அமைப்புகள் வந்ததனால் அந்த குளங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன. பிரச்சனை என்ன? சில இடங்களில் இது சிஸ்டம் டேங்க், நொய்யலாத்து இதெல்லாம் உருவாக்கப்பட்ட குளங்கள், தானே உருவாகல. நம் முன்னோர்களுடைய பெரிய விஷன். நீங்க வந்து உலகத்துல வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பாடம் எடுக்கணும்னா எங்க போகணும்ட்டு ஒரு புகழ்பெற்ற வேர்ல்டு environment கேட்கிறாங்க. அவர் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? இது இன்டர்நேஷனல் போரத்துல, go to South India, you can see the best water management system சொன்னாங்க. தென்னிந்தியாவில் தான் மக்களுக்கு மழை குறைவு, கொஞ்ச நாள் தான் மழை பெய்யும். அந்த கொஞ்ச நாள் பெய்யுற மழையை how to ஸ்டோர்னு குளங்கள் என்கிற ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த நொய்யல் குளங்கள். ரெண்டு பக்கமும் குளம் இருக்கும், நொய்யல்ல தண்ணி வரும், குளம் ரொம்ப நொய்யலுக்கு போகும். இப்ப குளத்துக்கும் ஆற்றுக்குமான உறவு அற்று போயிருக்கிறது. அதை மீட்டெடுக்கணும். அந்த குளம் வந்து ஒரு இக்கோ சிஸ்டம், அதனை தூர்வாரி காப்பாற்றி வைத்திருக்கிறார்கள். அதில் கழிவு கலக்காமல் தடுக்க வேண்டும். கழிவு கலக்காமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த இது உங்க முன்னாடி ஏன் பேசுறோம்னா, இங்க உள்ளவர்கள் வல்லமையானவர்கள். குளத்தை தூர்வாடுறோம், குளத்தை சுத்தி ஒரு இக்கோ சிஸ்டம் உருவாக்குறோம், அந்த விவசாயிகளுக்கு அவங்களுக்கு அவ்வளவு அவ்வளவு பயன் தர்றோம். ஆனா கழிவு கலக்காமல் தடுக்க வேண்டியது ஒரு அரசுகளின் கடமை. அரசுகள் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுக்கணும்னா சுற்றுச்சூழல் அமைப்புகளுடைய குரல் மட்டும் இல்லாமல் மக்கள் குரல் எழ வேண்டும், இளையவர்களுடைய குரல் எழ வேண்டும். அந்த குரல் எழுந்தால் நொய்யல் உயிரோடு ஓடும், நொய்யல் குளங்கள் உயிரோடு இருக்கும். இவற்றை நம் காலத்தில் காப்பாற்ற முடியும். இந்த நம்பிக்கையை விதைப்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இந்த கூட்டத்தில் என் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.